நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை நல்ல நேரம் ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்ட்டு என்னுடைய 750க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் நேரில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா என்னுடைய அலுவலகமானது மயிலாடுதுறை பேருந்து நிலையத்திற்கு மிக அருகில் என்னுடைய நல்ல நேரம் ஜோதிட நிலைய அலுவலகமானது அமைந்துள்ளதுங்க. என்னிடம் ஜாதகம், திருமண பொருத்தம், ஜாதக நோட்டு எழுதுவதற்கு தொடர்பு கொள்ளலாம். ஆன்லைன் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் நீங்கள் ஜாதகம் பொருத்தம் அனுப்பி பார்க்கலாங்க. ஓகேங்க, நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, ஒரு ஜாதகத்தில் ராகுவோடு மிக நெருக்கமாக கிரகங்கள் இணைவது, கேதுவோடு மிக நெருக்கமாக கிரகங்கள் இணைவது, இதில் என்ன வித்தியாசம் ஏற்படும், ராகுவோடு நெருக்கமாக இணைந்தால் என்னென்ன பலன்கள்லாம் வரும்? பொதுவாகவே சூரியன் சந்திரன், இந்த சூரியன் சந்திரன் சொல்லக்கூடிய இந்த ஒளி கிரகங்களை கிரகணப்படுத்தக்கூடிய தன்மை இந்த ராகு கேதுகளுக்கு உண்டுங்க. அப்ப ஒரு கிரகம் ராகுவோடு மிக நெருக்கமாக இணையுது அப்படின்னாலே அதனுடைய ஆதிபத்தியமும் அதனுடைய காரகத்துவமும் அங்கே வலுவிழக்கக்கூடிய தன்மையை தந்துடும் ராகுவோடு இணையும் போது. அதே போல கேதுவோடு சூரியன் சந்திரன் மட்டும் இணையும் போது பாதிக்கப்படும். கேதுவோடு மற்ற கிரகங்களுடைய அமைப்பு என்னன்னு நான் சொல்றேன். ஆனா கேதுவோடு சூரியன் சந்திரன் இணைந்தால் கண்டிப்பாக ராகு கேதுவோடு சூரியன் சந்திரன் இணையக்கூடாது. அப்ப அந்த இடத்துல கிரகணம் என்ற நிலை வருது. இதிலே நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அது மிக நெருக்கமாக இணைந்திருக்கின்றதா, அல்ல டிகிரி அடிப்படையில் விலகி இருக்கின்றதா, அது பாதிப்பு தரக்கூடிய அளவில் இருக்கின்றதா, அல்லது அதற்கு நிவர்த்தி இருக்கின்றதா. நிவர்த்தினா என்னங்க, பரிவர்த்தனை பெற்றிருக்கின்றதா, சுபகரத்தினுடைய பார்வையிலே இருக்கின்றதா, இது போன்ற விஷயங்கள்லாம் அதற்கு நிவர்த்தியாக வரும். அப்ப அது போன்ற அமைப்பு இருக்காங்கிறதையும் நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். உதாரணத்திற்கு ராகுவோடு குரு இணைந்திருக்கின்றார். குருவினுடைய காரகத்துவமான குழந்தை காரகன், தனக்காரகன் யாரு? குரு பகவான். அப்ப இந்த இடத்துல ராகுவோடு மிக நெருக்கமாக குரு இணைந்து குரு தசை நடைமுறையிலே வருகின்றதா, இதான் பாயிண்டுங்க. அந்த இடத்துல ராகு தசை நடந்தா அதனுடைய பலன் வேற, அதான் நல்ல பலன். ஆனா குரு தசை வரும்போது இந்த இடத்துல எல்லா விஷயத்திலுமே சரி, குருவினுடைய காரகம்னு சொல்லக்கூடிய தனக்காரகம், புத்திரக்காரகம், இது போன்ற அனைத்து விஷயங்களிலும் அங்கே பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய தன்மையை தந்துருவார். அப்ப இந்த இடத்துல ராகுவோடு மிக நெருக்கமாக அவருடைய என்ன ஆதிபத்தியம்னு பாருங்க.
அவர் என்ன ஆதிபத்தியம் வைக்கின்றார்? உதாரணத்திற்கு துலாம் லக்னத்திற்கு 3க்கும் 6 கூடியவராக வருகின்றார். அப்ப எடுக்கின்ற முயற்சிகள் அங்கே பலனளிக்காமல் போவது, 6ஆம் இடத்தினுடைய வேலையிலேயே அதிகப்படியான இழப்பை ஏற்படுத்தக்கூடிய தன்மை, சரியான வேலை அமைய முடியும். 6ஆம் இடம் என்பது வேலை ஸ்தானம், 6ஆம் என்பது கடன், எல்லை மீறிய கடனை கொடுக்கக்கூடிய தன்மை, இது போன்ற விஷயங்கள்லாம் அங்க தருவார். அப்ப ராகுவோடு எந்த கிரகம் இணைந்திருக்கின்றது? ராகுவோடு சுக்கிரன் இணைந்திருக்கின்றார். ராகு திசை நடைமுறையிலே செல்கின்றது, பயம் இல்லை. ராகுவோடு சுக்கிரன் இணைந்திருக்கின்றார், சுக்கிர திசை நடைமுறையிலே செல்கின்றது. இந்த இடத்துல தான் ஏதாவது பாதிப்பை தரக்கூடிய தன்மைகள். ஏன்னா சுக்கிரனுடைய காரகத்துவம் என்ன? அவர்தான் களத்திரக்காரகன், அவர்தான் மனைவி வழி அமைப்பு, அவர்தான் வண்டி வாகனம் சொகுசு வாழ்க்கைக்கு காரக கிரகம் எது அப்படின்னா சுக்கிர பகவான். சகோதரனுடைய அமைப்பை குறிக்கக்கூடியவர் யாருன்னா சுக்கிர பகவான். அப்ப இது போன்ற விஷயங்கள்ல அங்கே பிரச்சனைகளை தருவார். ராகுவோடு மிக நெருக்கமாக சுக்கிரன் இணைந்திருக்கின்றாரா? அப்ப ராகுவோடு எந்தெந்த கிரகங்கள்லாம் மிக நெருக்கமாக இணைகின்றதோ அதனுடைய ஆதிபத்தியமும் காரகத்துவம் அங்கே பாதிக்கப்படக்கூடிய தன்மையானது தரும். ஆனால் கேது பகவானோடு நீங்க எடுத்தீங்க அப்படின்னா கேதுவோடு சூரியன் சந்திரன் இந்த இரண்டு கிரகமும் இணையக்கூடாதான். ராகு கேதுவோட இந்த ரெண்டுமே இணையக்கூடாது. அதாவது சூரியன் இணையக்கூடாது, சந்திரன். இது இந்த இடத்துல கிரகணம் என்ற அமைப்புல வந்துறப்ப அதனுடைய காரகம் ஆதிபத்தியமானது அங்கே பாதிக்கப்படக்கூடிய தன்மையானது வரும். கேதுவோடு குரு இணையும் போது அந்த இடத்துல கேள யோகம் என்கின்ற கோடீஸ்வர யோகத்தை தருகின்றது, பெரிய வளர்ச்சியை தருகின்றது, பொருளாதார அமைப்பை தருகின்றது. ஆனா அப்படி ஒண்ணு இல்லைங்க சார் என்ற கேள்வியெல்லாம் எழும். அப்ப அதற்கு என்ன அமைப்பு? அப்ப எல்லாவற்றிற்கும் விதிகள் இருப்பது போல விதி விலக்குகள் இருக்குல்ல, எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய உங்களுடைய லக்னம் லக்னாபி பலமிழந்து இருக்கும், 100% இருக்கும். குருவோடு கேது இணைந்திருக்கின்றார், கேள யோகத்தை தருகின்றார் அப்படின்னா எல்லோருக்கும் அந்த அமைப்பு ஏற்படுதா? லக்னம் லக்னனுடைய பலத்தை பொறுத்து, ஒவ்வொரு லக்னத்திற்கும் குரு யோகரா அவயோகரா என்பதை பொறுத்து, இது போன்ற விஷயங்கள்லாம் அங்க இருக்குங்க. அப்ப குருவோடு கேது இணைவது எந்த நிலையிலும் நல்ல இணைவு தான். இந்த இடத்துல கேது தசை நடந்தாலும் சிறப்பா இருக்கும், குரு தசை நடந்தாலும் சிறப்பா இருக்கும். அதே போல குருவோடு அதே போல கேதுவோட சனி இணைவது இந்த இடத்துல சூட்சம வழி என்ற அடிப்படையில சனியினுடைய திசை என்பது சிறப்பு. ஆனா கேது திசை என்பது சனி பகவானை போல செயல்படுறதுனால கேது திசை என்பது சிறப்பில்லை. கேதுவோடு செவ்வாய் இணைவது என்பது சிறப்பு. அவருடைய தைரிய வீரியம் இது போன்ற விஷயங்களிலே அவர் ஒரு அதாவது இந்த சாத்வீகமான அமைதியை கடைபிடிக்கக்கூடியவராக இருப்பார். செவ்வாயோடு கேது இணையும் போது தைரியம் உண்டு, ஆனால் விவேகம் வீரம் இருக்கும், அதே நேரத்தில் விவேகத்தோடு அது செயல்படுதல். இது செவ்வாயோடு கேது இணைவது. செவ்வாயோட தசை நடைமுறை வரும்போது அற்புதமான அமைப்பாக இருக்கும். அப்ப இந்த இடத்துல செவ்வாயோடு கேது இணைந்து செவ்வாய் திசை சனி திசை நடைமுறை வருவதற்கான சிறப்பு. சுக்கிரனோடு கேது இணைவது என்பதும் சிறந்தது. சுக்கிரனோடு கேது இணைவது என்பதும் சிறந்தது. ஏன்னா சுக்கிரனோடு கேது இணைந்தாலும் சுக்கிரன் அங்கே பலப்படுகின்றார் என்ற அமைப்பை தான் நீங்க எடுக்கணும். சுக்கிரனோடு ராகு தான் இணையக்கூடாது.
அப்ப இது போன்று கேதுவை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த கிரகங்களோடு இணையலாம்? சூரியன் சந்திரனை தவிர்த்து மற்ற எந்த கிரகத்தோடு இணைந்தாலும் அது சிறப்பு தான். ஆனா ராகுவை பொறுத்த வரைக்கும் சூரியன் சந்திரனோடு இணைவதும் சிறப்பில்லை, மற்ற எந்த கிரகங்களோடு இணைந்தாலும் சிறப்பில்லை. இதுதான் பாயிண்ட். ராகுவை பொறுத்த வரைக்கும் எந்த கிரகத்தோடு இணைந்தாலும் ராகு தசை நடைமுறையில் வருகின்றதா அதை பாருங்க. குருவோடு ராகு இணைந்து ராகு தசை நடைமுறையில் வருதா, குரு சுக்கிரனோடு ராகு இணைந்து ராகு தசை நடைமுறையில் வந்தா சிறப்பு, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னா சுக்கிரனுடைய அனைத்து காரகத்துவத்தையும் சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தையும் ராகு தருவார். ஆனா சுக்கிரனோடு ராகு இணைந்து சுக்கிர தசை நடைமுறையில் வரும் பலன்கள் கடுமையான கலத்தர ரீதியான விஷயங்கள்ல, மனைவி ரீதியான விஷயங்கள்ல, கணவன் ரீதியான விஷயங்கள்ல அந்த இடத்துல பாதிப்பை தரக்கூடிய அமைப்பை உருவாக்குவார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப இந்த அமைப்பெல்லாம் நீங்க பாருங்க. அப்ப ராகு வந்து எந்த நிலையிலையும் எந்த கிரக அதுலையும் நீங்க இன்னொரு பாயிண்ட் எடுக்கணும். டிகிரி அடிப்படையில் மிக நெருக்கமாக இருக்கின்றதா, பரிவர்த்தனை பெற்றிருக்கான்னு பாருங்க. பரிவர்த்தனை பெற்றால் அதற்கு நிவர்த்தி உண்டு. இல்ல சார், ராகுவோடு சுக்கிரன் இணைந்திருக்கின்றார் சார், ஆனால் குருவின் பார்வை இருக்கின்றது. செவ்வாயோடு ராகு இணைந்திருக்கின்றார், ஆனால் குருவின் பார்வை இருக்கின்றது. சுக்கிரனோடு ராகு இணைந்திருக்கின்றார், ஒரு சந்திர அதியோகத்தில் இருக்கின்றார். அப்ப இது போன்ற சந்திர அதியோகம் பரிவர்த்தனை என்பதும் சுபத்துவம் என்பதும் இங்கே விதிவிலக்காக வரும். இப்ப இந்த பாயிண்ட் நீ அவரோட சுக்கிரனோட ராகு இணைஞ்சிட்டாரு அப்படி அப்படி ஆயிடு இப்படி அப்படி கிடையாது. சுபத்துவம் இருந்தால் அங்கே எந்த விதமான பாதிப்பும் கிடையாது என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலில் பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கும் பயன்படட்டும், அதை ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நேரில் என்னுடைய அலுவலகமானது மயிலாடுதுறை பேருந்து நிலையத்திற்கு மிக அருகில் இருக்குங்க. அதாவது GH ரோட்டில் என்னுடைய அலுவலகமானது அமைந்திருக்கு. நேரில் வர விருப்பம் உள்ளவங்க நேரில் வந்து என்னை தொடர்பு கொள்ளலாம், ஜாதகம் பார்க்கலாம். திருமண பொருத்தம், ஜாதக நோட்டு எழுதுவதற்கு, குழந்தைகள் மற்றும் நிறுவனங்களுக்கு அதிர்ஷ்ட பெயர் வைக்க, இது போன்ற அனைத்து விஷயங்களுக்கும் தொடர்பு கொள்ளலாங்க. ஆன்லைன்லையும் நீங்கள், அதாவது நேரில் இவ்வளோ தூரம் வர இயலாதவர்கள் வந்து ஆன்லைனில் கூட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வாட்ஸ்அப் மூலமாகவே நீங்கள் ஜாதகம் பொருத்தம், ஜாதக நோட்டு எழுதுவதற்கும் தொடர்பு கொள்ளலாங்க. இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலில் பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.